Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில் இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாளை காலை நமக்கு வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் நடைபெற போகிறது.
எஸ்,
சரியாக பத்தரை மணிக்கு நீங்க இந்த லைவ்ல இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போக போறோம். அதுக்கு முன்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
இந்த நாளில் நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தேன் உங்களுக்காக. ஆண்டவரே, எங்க ஃபெய்த் கிளினிக் ஜனங்களுக்காக, எங்க பி டு பி ஆன்லைன் ஃபேமிலிக்காக நான் என்ன வார்த்தைப்பா கொடுக்கணும்னு சொல்லும்போது கர்த்தர் எனக்கு கூட பேசின ஒரு வார்த்தை, உங்களுடைய துயரங்கள் மத்தியில கர்த்தர் மூன்று அற்புதங்களை செய்ய போகிறார்.
ஆமென். Thank you Father, thank you Father.
ஆமென். நிறைய நேரத்துல நம்ம கஷ்டப்படும் போது, நம்ம கண்ணீர்ல இருக்கும்போது, நம்ம போராட்டங்களிலும் வேதனைகளுக்குள்ளாக போகும்போது கூட இருக்கவங்க எல்லாம் நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா குத்தி காமிச்சு கேவலப்படுத்தி அவமானப்படுத்துவாங்க இல்லையா? ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. கர்த்தர் உங்க கூட சொல்கிறார், நீ கண்ணீரோடு இருக்கும்போது, நீ மனவேதனையோடு இருக்கும்போது உங்களுக்கு மூன்று நன்மைகளை செய்வேன்.
ஆமென்.
ஆமென்.
நன்றி அப்பா, நன்றி.
ராகேலுக்கு பாருங்க ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேரு நப்தலின்னு பேர் வைக்கிறாங்க. நாப்தலின்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா, என் நான் போராடி பெற்றேன், நான் துயரத்தில் பெற்றேன். பாருங்க, அந்த அம்மா போராடி ஒரு குழந்தையை பெற்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு என்னன்னு பேர் வைக்கிறாங்கன்னா, என்னுடைய போராட்டம், என்னுடைய துயரம், என்னுடைய வேதனைன்னு என்ன பண்றாங்க, பேர் வைக்கிறாங்க. அந்த பேருக்கு தான் என்ன நம்ம கூப்பிடுறோம்னா நப்தலின்னு கூப்பிடுறோம். இந்த நப்தலி, அதாவது போராட்டம் என்று பிறந்த பிள்ளையோடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்யறாரு பாருங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னு. ஹல்லேலூயா. போராட்டத்துல இருந்தீங்கன்னா முதல் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாரு பாருங்க. என்ன வார்த்தை பாருங்க, வாசிங்களேன்.
நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பான்.
ம் ம் ஆமென். நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், என்னைக்குதான் இந்த போராட்டம் என்னை விட்டு மாறும், என்னைக்குதான் இந்த கஷ்டம் என்னை விட்டு மாறும், என்னைக்குதான் இந்த பொருளாதாரத்துல எனக்கு ஒரு நன்மை உண்டாகும், நான் நிம்மதியா என்னைக்கு நான் வாழ்வேன், ஏன் எனக்கு இந்த அவல நிலை, ஏன் எனக்கு இந்த கண்ணீர்னு ஏக்கத்தோடு இருக்க உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு விடுதலையை நான் தரப்போகிறேன். ஒரு மான் பாத்தீங்கன்னா அது விடுதலை ஆனோன்னு நான் பார்த்திருக்கிறேன். அந்த காட்டுக்குள்ள ஓடும்போது அது எப்படி ஓடும்னா ரொம்ப ஜாலியா போகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மானை பிடிச்சி ஒரு கேஜுக்குள்ள போட்டு கூண்டுக்குள்ள போட்டு அடக்கி வச்சிருப்பாங்க. அந்த காட்டுக்குள்ள திறந்து விட்டோம்னா அது அப்படியே உற்சாகமா எட்டி குதிச்சு ஓடும்ல. அதை போலதான் கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ இதுவரைக்கும் ஒரு கடன்ற சிறைச்சாலைக்குள்ளாக, வியாதின்ற சிறைச்சாலைக்குள்ளாக, பாவன்ற சிறைச்சாலைகளுக்குள்ளாக, குழப்பன்ற சிறைச்சாலைக்குள்ளாக இருக்கலாம். நிறைய பேர் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு வேலையே கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு நன்மையும் வரமாட்டேதுன்னு சிறைச்சாலைக்குள்ளாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், விடுதலை பெற்ற பெண்மானாய் மாறும்படி நான் உங்களுக்கு உதவி செய்ய போகிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை விடுதலை தருவார்.
ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு விடுதலை தருவார்.
கர்த்தர் எனக்கு விடுதலை தருவார்.
கர்த்தர் எனக்கு விடுதலை தருவார்.
God will deliver me.
God will deliver me.
இன்னைக்கு நீங்க என்ன போராட்டத்துல போயிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, எவ்வளவு பெரிய கண்ணீர்ல இருக்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு கூட நான் ஆவிக்குரிய நப்தலியா இருக்கிறேன் பிரதர், நான் கண்ணீரும் போராட்டத்திலேயே இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
Amen.
உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்க போராட்டத்தின் மத்தியில கர்த்தர் முதல் அற்புதத்தை செய்ய போகிறார்.
இயேசுவே
என்ன சொன்னார்னா, உங்களை விடுதலை பெற்ற பெண்மானாக மாற்ற போகிறார்.
நன்றி.
அப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, நாப்தலி என்ன விடுதலை பெற்ற பெண்மானும் அப்புறம்
விடுதலை பெற்ற பின்பான் இன்பமான வசனங்களை வசனிப்பான்.
இன்பமான வார்த்தைகளை பேசுவான். அல்லேலூயா.
ஆமென்.
நீங்க இனிமேல் புலம்புகிற வார்த்தையை பேச மாட்டீங்க.
ஹல்லேலூயா. எஸ்.
இனிமேல் நீங்க கண்ணீர்ன்ற வார்த்தைகளை பேச மாட்டீங்க.
ஆமா ராஜா, உமக்கு நன்றி.
இனிமேல் என் வாழ்க்கை ஒண்ணுமெல்லாம் போயிடுச்சு, நான் நாசமா போயிட்டேன், நான் எல்லாம் இழந்து போச்சு, எல்லாம் இழந்து போச்சு, ஏண்டா வாழ்றோம் அப்படின்னு சாப வார்த்தைகளை பேச மாட்டீங்க. இனிமேல் நீங்க எப்படி பேசுவீங்கன்னா இன்பமான வார்த்தைகளை பேசுவீங்க.
இன்பமான வசனங்களை வச ஆமென்.
அல்லேலூயா. சொல்லுங்க, நல்ல வார்த்தைகளை என் வாயில கர்த்தர் வைக்கிறார்.
நல்ல வார்த்தைகளை கர்த்தர் நாவில் வைக்கிறார்.
பாருங்க, சங்கீதக்காரன் என்ன அழகா சொல்றாரு பாருங்க. சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்களேன். சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம். எப்போ ஒரு மனுஷனுக்கு இன்பமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் எப்போ வரும்னா நாற்பத்தி ஐந்து ஒண்ணு வாசிங்களேன்.
என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது.
ம் ம் என்
நான் நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி.
என் நாவு விரைவாய் எழுதுகிறனுடைய எழுத்தாணி. அப்ப தாவீது சொல்றாரு, என்னுடைய நாக்கு வந்து பேனான்ற. அவர் அவர் அவருடைய பேனா எது? நாக்கு. சரி, அந்த பேனால என்ன எழுதுறாராம்? அவர் சொல்றாரு, என்னுடைய இருதயம் என்ன உண்டாகுதான்?
இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது.
ஆமென். இனிமேல் உங்க வாய் நல்ல வார்த்தைகளை வரணும்னா உங்க இருதயம் கர்த்தர் என்ன பண்ண போறாராம்? சந்தோஷத்தால நிரப்ப போகிறான்.
ஆமென்.
நிறைய பேர்த்தோட இருதயத்துல கண்ணீரும் கவலையும் போராட்டங்களும் குழப்பங்களும், பேசாம செத்தே போயிடலாமா அப்படின்னு உங்க இருதயத்துல யோசனை இருக்கு.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா.
கர்த்தர் சொல்ல, வேண்டாம் மகனே மகளே, அந்த முடிவு எடுக்காத, உன் வாழ்க்கைய நான் சந்தோஷமா மாத்த போகிறேன். நாப்தலின் பிறக்கும் போதே அவனுக்கு ஒரு பேர் போராட்டம். போராட்டம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு பேரு போராட்டம் வச்சு எப்படி இருக்கும்? போராட்டம் அப்படின்னா பிரசன்ட் மிஸ் அப்படின்னா எப்படி இருக்கும்? அசிங்கமா இருக்கும்ல, கண்ணீரோடு இருக்கும்ல.
வேதனையா இருக்கு.
அப்படிதான் தாய் பேர் வைத்தது. ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்? இன்பமான வார்த்தைகளை வாயில வைத்தார். இன்னைக்கு உங்களை பார்த்து ஜனங்க எப்படி கூப்பிடுகிறாங்கன்னு தெரியல. சில நேரத்துல உங்களை பார்த்து சொல்லலாம், எதை கொடுத்தாலும் இவன் விளங்காம இருக்கான், என்ன பிசினஸ் செஞ்சாலும் விளங்க மாட்டேன்றான், ஏன்டா இவனை கல்யாணம் பண்ண அப்படின்ற மாதிரி உங்க மனைவி கூட உங்களை நினைக்கலாம், அப்படின்னு உங்க புருஷன் கூட உங்களை நினைக்கலாம். ஆனா நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கர்த்தர் சொல்லுகிறார், இன்பமான வார்த்தைகள் உங்க வாயில வரும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். சொல்லுங்க, இன்பமான வார்த்தைகள் என் வாயில வரும்படியாக என் வாழ்க்கையை மாத்துவார், உங்க இருதயத்துக்குள்ளாக சந்தோஷத்தை கொடுப்பார்.
இன்பமான வார்த்தைகள் என் நாவில் வரும்படியாக என் வாழ்க்கையை மாற்றுவார்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, joy in my heart, joy in my heart.
Joy in my heart. சந்தோஷம் என்னுடைய இருதயத்தில் இருக்கும்.
கர்த்தர் வைப்பார். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக இந்த நாப்தலியோட வாழ்க்கையில துயரத்தின் மத்தியில கர்த்தர் என்ன செய்கிறார்? உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வசனங்களை வாசிப்போமா? கர்த்தர் எவ்வளவோ நல்லவர் பாருங்க. உங்க துயரத்துல இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் தான் நப்தலி.
நான் தான் நப்தலி.
ஆமா, நம்ம துயரத்துல போய் கொண்டுதான் இருக்கோம். ஆனா எங்க அப்பா விடுதலை தருகிறார், நல்ல வார்த்தைகளை வாயில வைக்கிறார்.
இயேசுவே நன்றி அப்பா.
வாசிப்ப இரண்டாவது ஆசீர்வாதம் உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு.
தானை குறித்து தான் ஒரு பாலசிங்கம், அவன் பாசானிலிருந்து பாய்வான் என்றான்.
ம் ம் நப்தலியை குறித்து
நப்தலியை குறித்து நப்தலி கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து.
அல்லேலூயா சொல்லுங்க, நான் திருப்தி அடைவேன் கர்த்தருடைய தயவால.
ஹல்லேலூயா. நான் திருப்தி அடைவேன் கர்த்தர் தயவால.
ஆமாங்க, நீங்க திருப்தி அடைய போறீங்க. நீங்க நீங்க என்ன கண்ணீரோட இருக்கலாம், நீங்க எங்க அலைஞ்சு திரிந்து கொண்டு இருக்கலாம், தெரு தெருவா திரியிறேன் பாஸ்டர், தெரு தெருவா திரியிறேன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் சொல்லுவார், மகனே மகளே, நீ தெரு தெருவா திரிஞ்சுக்கிட்டு இருக்க, ஆனா நான் இன்னைக்கு உங்களைய திருப்தி படுத்த போகிறார்.
நன்றி ஆண்டவரே.
சொல்லுங்க, இன்னைக்கு கர்த்தர் என்னை திருப்தி படுத்துவார்.
இன்றைக்கு கர்த்தர் என்னை திருப்திப்படுத்துவார்.
பாருங்க எப்படி திருப்தி படுத்துறார் பாருங்க. அப்படியே தொடர்ந்து வாசிங்களேன்.
அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான்.
ம்
நீ மேற்றிசையும் தென் திசையும் சுதந்தரித்துக் கொள் என்றான்.
ம் அல்லேலூயா. சொல்லுங்க, நான் ஆசீர்வாதத்தினாலே திருப்தி திருப்திப்பட்டிருப்பேன், இடங்களை சுதந்தரிப்பேன், நிலங்களை சுதந்தரிப்பேன்.
நான் ஆசீர்வாதத்தினாலே திருப்தி பெற்றிருப்பேன், இடங்களை சுதந்தரிப்பேன், நிலங்களை சுதந்தரிப்பேன்.
ஆமாங்க, வாடகை கட்ட முடியல, வீடு டியூ கட்ட முடியல அப்படின்னு கண்ணீரோட இருக்கிறீங்களே, இடங்களை கர்த்தர் தருவாருங்க, உங்களை திருப்தி அடைய வைப்பா.
ஆமென்.
இன்னைக்கு என் அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சு, நான் இந்த இந்த காரியத்துல செஞ்சிருக்கேன், இந்த பிசினஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன், இந்த தொழிலை நான் செய்ய பண்ணிருக்கிறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது நீங்க நடக்கலாம். ஆனா கர்த்தர் திட்டமாய் சொல்லுகிறார், உன்னை திருப்தி அடைய பண்ணுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. சொல்லுங்க, என்னை கர்த்தர் திருப்தி அடைய பண்ணுவார், நான் நிலங்களை சுதந்தரிப்பேன்.
என்னை கர்த்தர் திருப்தி அடைய பண்ணுவார், நான் நிலங்களை சுதந்தரிப்பேன்.
உங்களுக்கு கர்த்தர் சொந்த வீடை தருவார். ஆமென். நீங்க இலங்கையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு சொந்த வீடை தருவார்.
இயேசுவே நன்றி அப்பா.
ஒருவேளை நீங்க மும்பையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு சொந்த வீடை தருவார்.
ஆமென். ஆமென் அப்பா.
சென்னையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு கர்த்தர் சொந்த வீடை தருவார்.
Yes, thank you Jesus.
மதுரையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம், உங்களுக்கு சொந்த வீடை தருவார். பெங்களூர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம், ஆமா, கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு சொந்த வீடை தருவார். திருப்பூர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு சொந்த வீடை தருவார்.
Amen. Thank you அப்பா.
கர்த்தர் உங்களை வெக்கப்படுத்த விடவே மாட்டார். கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என்னை வெக்கப்படுத்த விட மாட்டார், என்னை திருப்திப்படுத்துவார்.
விடவே மாட்டார். கர்த்தர் என்னை வெட்கப்படுத்த விட மாட்டார், என்னை திருப்திப்படுத்துவார்.
அலைந்து திரிந்து விட கர்த்தர் விடமாட்டார். ஏதோ ஒரு நன்மையை செய்து உங்களை கர்த்தர் என்ன பண்ணி தான் தீர்வார், திருப்தி படுத்துவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருப்திப்படுத்துவார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவதாக கர்த்தர் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதத்தை சொல்றாரு பாருங்க, வாசிங்க. ஆமென். யூ நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து வாசிப்போமா? நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
அவன் நப்தலியில் உள்ள கேதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து.
ம் பாராக். அல்லேலூயா.
பாராக் என்று யாருங்க? ஒரு பெரிய படை தளபதி. இந்த பாராக்கு நாட்களிலே தெபோரா என்ற ஒரு தீர்க்கதரிசி ஒரு பெண்மணி இருந்தார். நிறைய நேரத்துல பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, புதிய உடன்படிக்கையிலே செய்யக்கூடாதுன்றாங்க. பழைய உடன்படிக்கையில ஒரு அம்மா தீர்க்கதரிசியா இருந்தாங்க. எனவே நம்ம இந்த சரீர விதமாக ஒரு ஆளை அடையாளம் காணக்கூடாது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நாங்கள் யாரையும் மாம்சத்தின்படி அறியோம், இயேசுவை கூட இனிமே நாங்க என்ன பண்ண மாட்டோம், மாம்சத்தின்படி பார்க்க மாட்டோம்.
அறியும், மாம்சத்தின்படி அறியும்,
அல்லேலூயா. அதனால யாரையும் அப்படி பார்க்க கூடாதுங்க. அப்ப பாருங்க, தெபோராள் என்ற ஒரு தீர்க்கதரிசி ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்நாட்களில இஸ்ரவேல் தேசத்தை செசிரியான்ற ஒரு அரக்கன், ஒரு போர் வீரன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவன் வந்து தொள்ளாயிரம் இரும்பு ரதங்களை வச்சு இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அந்த அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல கர்த்தர் யாரை எழுப்புறாரு தெரியுங்களா? பாராக்குன்ற நெப்தலி கோத்தரத்துல ஒரு மகனை கர்த்தர் எழுப்புகிறார்.
எழுப்புகிறார்.
எதுக்கு எழுப்புகிறார் தெரியுமா? அடிமைத்தனத்துல இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நப்தலி கண்ணீரோடு இருக்கிறியா, போராட்டத்தில் இருக்கிறியா?
ஹல்லேலூயா.
போராட்டத்தில் இருக்கிற உங்களை தான் கர்த்தர் என்ன பண்ணுறார் தெரியுமா?
Thank you, Jesus.
கண்ட்ரோலிங் ஸ்பிரிட்ல இருக்கிறவங்க இருந்து விடுதலை கர்த்தர் தரப்போகிறார். ஒருவேளை அடிமைத்தனத்தின் ஆவியில் இருக்கலாம், பாவன்ற அடிமைத்தனம்.
Amen.
இந்த செசரியான்ற பாருங்க, அந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னா இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணிட்டு இருக்கான்? அடிமைத்தனம் பண்ணிட்டு இருக்கிறான்.
அடிமைத்தனம்.
தன்னுடைய கட்டுக்குள்ளாக வைத்திருக்கிறான். ஒருவேளை கடன்ற கட்டு உங்க வாழ்க்கையில இருக்கலாம், வியாதின்ற கட்டு உங்க வாழ்க்கையில இருக்கலாம், இல்ல பாவன்ற கட்டு உங்க வாழ்க்கையில இருக்கலாம், சமாதான குறைவு, எங்க போனாலும் மதிக்கவே மாட்டேன்றாங்க பாஸ்டர், என்னை கேவலப்படுத்துறாங்க, வேலைக்கு போனா நாய் மதிக்கிற மாதிரி மதிக்கிறாங்க பாஸ்டர் அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
எஸ்.
அப்படின்ற ஒரு கட்டுக்குள்ளாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் பேசுகிறார். ஆமென். அந்த சிசரியா அந்த கட்டுக்குள்ளாக ஆளுகைக்குள்ளாக மாட்டிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு போர் வீரனாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறார்.
ஆமென்.
ஆமா, நீங்க நினைக்கலாம் பிசாசு என்னை போர்வையை போத்து அடி சாத்துது. கர்த்தர் சொல்கிறார், உன்னை போர் வீரனாய் கர்த்தர் மாத்த போகிறார்.
ஆமென். ஆமென்.
மூன்றாவது ஆசீர்வாதம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை அலக்களிக்கிற ஆவியிலிருந்து கர்த்தர் விடுதலை தர போகிறார்.
விடுதலை ஆக்குவார்.
கமெண்ட் பண்ணுங்க, controlling spirit will be destroyed.
Controlling spirits will be destroyed.
ஆளுகை செய்கிற, கட்டுப்படுத்துகிற அசுத்த ஆவிகளிலிருந்து கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிப்பார்.
ஆளுகை செய்கிற, கட்டுப்படுத்துகிற அசுத்த ஆவிகளில் இருந்து கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிப்பார்.
கர்த்தர் விடுவிப்பார்.
கர்த்தர் விடுவிப்பார்.
அல்லேலூயா. உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். ஆமென். நம்ம ஜெபிப்போம்.
மேல இயேசுப்பா, ஆண்டவரே,
ஆண்டவரே, அருமையா எங்க ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. கண்ணீரோட பாடுகளோட எத்தனை நாள் தான் இந்த பாடுன்னு கண்ணீரோட இருக்க ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நாப்தலி பிறக்கும் பொழுது துயரம் பாடு என்று தாயாலே பேர் வைக்கப்பட்டா.
ஆமா ஆண்டவரே,
ஆனா அந்த பாடு போராட்டம் என்று பேர் வைக்கப்பட்ட நாப்தலிக்கு தான்ப்பா நீங்க இன்பமான வசனத்தை தந்தீங்க. நீங்க விடுதலையாக்கப்பட்ட பெண்மான் என்று சொல்லிட்டீங்க.
வசனத்தை கிருபை செஞ்சீங்க ஆண்டவரே. கிருபை
ஆண்டவரே, ஆசீர்வாதங்களால் திருப்தி அடைவாய் என்று சொன்னீங்க.
ஆண்டவரே அன்பா சிசரியா என்ற அரக்கனை அழிக்கிற ஒரு கிருபையை தந்தீங்க. அதே போல எங்க ஜனங்களோட வாழ்க்கையில கண்ணீர்லயும் போராட்டத்தில இருக்க அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை இந்த காலையில எங்க ஜனங்களுக்கு நீங்க தாங்கன்னு ஜெபிக்கிறோம்.
இயேசுவே.
இந்த செய்தியை பார்க்கிற இந்த நேரத்துல அவங்க குடும்பத்தின் மேலாக அவங்க மேலாக அபிஷேகம் இறங்கட்டும், எல்லா விதமான நுகங்கள் உடையட்டும் என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென் அப்பா. இயேசுவே இறங்கட்டும் சுவாமி.
ஒரு மாற்றத்தை தாங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், யாரோ ஒருத்தர் உங்க தொழில் வியாபாரத்துல ரொம்ப கண்ணீரோட இருக்கிறீங்க, இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார்.
Thank you Jesus. ஆமென் அப்பா.
ஆமென்.
ஆமென். ஆமென் அப்பா.
நாளை காலை பத்தரை மணிக்கு நம்ம உபவாச ஜெபம் B to B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல நடக்கும். நீங்களும் உங்க குடும்பமும் இணைஞ்சு கொள்ளுங்க, உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். You are blessed.
Amen. You are blessed.
Bye bye.